45ஆம் கேள்வி பாருங்க. 1200 கிலோகிராம் திணிவுள்ள ஒரு மோட்டார் கார் 22 கிலோவாட் என்ஜின் வலுவுடன் ஒரு கிடையான நேர் வீதியில் மாறாக்கதி 20 மீட்டர் பெர் செகண்ட் செல்கிறது. சர்வசமனான ஆனால் கிடையுடன் 3 பாகையில் சாய்ந்தோர் நேர் வீதியில் அதே கதியில் ஏறுவதற்கு மோட்டார் காரின் என்ஜினின் வலு யாதாக இருத்தல் வேண்டும்? பைசமன் 3 என எடுத்துக்கொள்க. ஆரியன்களில் அளக்கப்படும் சிறிய கோணங்கள் தீட்டாவிற்கு சைன் தீட்டா சமன் தீட்டா என கொள்க. இப்ப அவர் சொல்லாட்டிக்கு நாங்க அப்படித்தான் எடுத்திருப்போம். சோ முதல்ல இவர் என்ன சொல்றார்? கிடையான நேர்பாதையில மாறாக்கதி 20ஓட செல்லுவோம். எவ்வளவு தெளிவு? 1200 கிலோ. அப்ப இது என்ஜின் ஒரு விசையை கொடுக்குது, அந்த உராய் விசையும் அதே அளவு. இப்ப இந்த விலை என்ன? 22 கிலோவாட், 20 மீட்டர் பெர் செகண்ட். எனக்கு என்ஜின் கொடுக்க வேண்டிய விசையை கண்டுபிடிக்கலாம். எனி இப்ப என்ன சொல்றார்? சாய்ந்தோர் நேர்வீதியில் அதே கதியில் ஏறுவதற்கு மோட்டார் காரின் என்ஜினின் வலு யாதாக இருத்தல் வேண்டும். ரைட்? என்ன சர்வசமனான உராய் விசை உண்டுதான். சரி, இப்ப இந்த விசையை கண்டுபிடிக்கலாம். என்ன எப்படி வரும்? P சமன் F into V. P எவ்வளவு? 22 தர 1000. F into V வந்து 20, ஒரு சைபர் போயிடும். அப்ப F சமன் 11 தர 100, 1100 நியூட்டன். இந்த ரெண்டால பிரிச்சீங்கன்னா 11 100. இப்ப 3 பாகை சாய்வுடைய சாய்தல். இப்ப இவர் எப்படி இயங்கணும்? அதே கதியோடு இயங்கணும் இல்லையா? சோ அதே கதியோடு இயங்குறதுக்கு என்ஜின் வேலு. இப்ப இங்க என்ன நடக்கும்னா ஒரு ஆயுச கீழே இருக்கும். அவ்வளவு 1100. இதை விட எம்ஜின்னு ஒரு கூறு இருக்குமே, எம்ஜி சைன் 3 பார். அப்ப இது ரெண்டுக்கும் சமமான விஷயம் இவர் மேல கொடுக்கணும். இப்ப எஃப் not என்னது சமன்? இந்த 1100 சக எம்ஜி சைன் 3, 1100 சக எம்ஜி என்ன? 1200 எம் ஜி 10 சைன் 3 பாகம் என்ன? அங்கதான் கவனம் வரணும், 3 போடக்கூடாது. சைன் 3 பாகம் என்றதை இப்ப என்னத்துல எழுதணும்? ரேடியல் எழுதணும்.
சைன் 180 பாகை தான் பை ரேடியன். ஆகவே 3. அப்ப இதுல பெருமானம் pi into 3 by 180. Sine theta theta கேட்கும். பைக்கு 3 எல்லாம் வந்திருக்கார். அப்ப 3 தர 3 இங்கள் 180 எவ்வளவு? 1 இங்கள் 20. 3 3 9 வச்சுக்கிட்ட 20. அப்ப சைன் 3 பாகை 1 20. கவனமா இருக்கும். இதை 3 போட்டு சுருக்கி விட்டுவான். இப்ப நீங்க சுருக்கிறீங்க என்ன வரும்? இதுல ஒரு சைபர் போயிடும் 600. அப்ப 1700. அப்ப இங்க கொடுக்க வேண்டிய விசை 1700. அப்ப எங்களுக்கு வலுதானே கேட்டது F into B. F வந்து 1700, வேகம் 20. அப்ப 34,000 வாட். அப்ப என்ன what? 34 kilo watt. Okay, எத்தனாவது விடை? ரெண்டாவது விடை. இதுல இந்த விழக்கூடிய பிள்ளை அவர் உதவி தந்ததே உங்களை பிள்ளை விட வைக்கிறதுக்காக தான். ஏன் அந்த உதவியை தந்தவர்? சைன் தீட்டா சமன் தீட்டான்னு போட்டு விட்டுவான். அப்ப சைன் 3 பா 3 போட்டு சுருக்கி விட்டுவான். சுருக்கினா விடைய காலையில எடுத்து தேட வேண்டியா. ஓகே.